ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, நேரம் குறைவாக இருக்கிறது, தாமதித்து விடாதே. என் வாக்கை கேட்பதற்கு உன் செவிகளில் என் வாக்கு விழுந்து கொண்டிருக்கும் நேரம்தான் உன் வாழ்க்கை காப்பாற்றப்படும் என்பது உண்மை. இந்த தாய் உன்னை காப்பாற்ற ஓடோடி வந்தேன். என் அன்பு குழந்தையே, விஷம் மிகுந்த தீய சக்திகளிடம் இருந்து உன்னை காப்பாற்ற ஓடோடி வந்தேன். உன்னை முழுவதும் அழிக்க திட்டமிட்டு உன்னிடத்தில் இருக்கும் செய்வினையின் ஆவேசங்கள் அதிகமாகிவிட்டது. அதனுடைய வேகம் அதிகமாக இருக்கிறது. அந்த ஆவேசத்தால் உன் நிலை முழுவதும் மோசமாகி இன்று நீ சரிந்துவிடும் நிலைக்கு உன்னை தள்ள வேண்டும் என்று முடிவெடுத்து காத்திருக்கிறது. சற்று நேரம் கூட நீ தாமதித்திருந்தால் உன் வாழ்வு முழுவதும் இன்று முடிந்திருக்கும். நல்ல வேளையாக நல்ல வேளை என் வாழ்க்கை நீ கேட்டுவிட்டாய். என் அன்பு குழந்தையே, இந்த அம்மாவின் மீது இருக்கும் நம்பிக்கை என்றும் குறையாமல் இருக்க என் குழந்தையே, உன் மனதில் தேவையில்லாத எண்ணங்கள் ஓடிக்கொண்டு தான் இருக்கும். தெய்வத்தை நம்பாதே, தெய்வமில்லை என்ற எண்ணமும் ஓடிக்கொண்டு தான் இருக்கும். தெய்வத்தால் எதுவும் இங்கு நடக்காது என்ற எண்ணம் உன்னில் உருவாகி கொண்டே தான் இருக்கும். நம்பிவிடாதே. அது அத்தனையும் செய்வது தீய சக்தியின் விலை என்னவென்றால், ஏனென்றால் உன் மனதில் இருக்கும் நம்பிக்கையை அளித்தால்தான் உன்னை முழுவதுமாக ஆக்கிரமிக்க முடியும் என்பதனால் இந்த தீய சக்தி செய்யும் வேலை எது? செய்வினை என்பது தெய்வத்தின் மீது இருக்கும் நம்பிக்கை இருந்தால் முழுமையாக யாரையும் பிரித்துவிட முடியாது என்பதனால்தான் முதலில் தெய்வம் நம்பிக்கையை அளிக்க திட்டம் கூடும். அந்த திட்டம் இப்போது உனக்குள் தொடங்கி கொண்டிருக்கிறது. என் குழந்தையே, உன் மனதிற்குள் தெய்வத்தின் மீது இருக்கும் நம்பிக்கை குறைந்து கொண்டிருக்கிறது. தெய்வத்தின் மீதான அவ நம்பிக்கை இழந்து கொண்டிருக்கிறது. தெய்வத்திடம் எத்தனை கேட்டாலும் எத்தனை அழுதாலும் எதுவுமே நடக்காது. தெய்வம் என்பதே இல்லை என்ற எண்ணத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறது. அதுதான் ஒவ்வொரு மனிதனின் அழிவிற்கு ஆரம்பம் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நம்பிக்கையை விட்டுவிடாதே. அந்த நம்பிக்கை இருப்பதால் தான் இப்பொழுது கூட உன்னிடத்தில் வந்து நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். உன்னை காப்பாற்ற வேண்டும் என்று இரவுக்குள் உன்னை அழித்துவிட வேண்டும் என்ற இந்த திட்டத்தை அழிக்கத்தான் இந்த varahi வந்திருக்கின்றேன். உன்னை காப்பாற்ற ஒருபோதும் விட்டுவிட மாட்டேன். ஆனால் அந்த நம்பிக்கை என்பது உனக்குள் இருக்கும் வரைதான் இந்த தாயினால் வேலை செய்ய முடியும் என்பதையும் நீ மறந்து விடாதே. இன்று இந்த செய்வினையை அழிக்க வேண்டும். இந்த வாக்கு உன் செவிகளில் இப்போது கேட்டுக்கொண்டிருந்தால் உன் நம்பிக்கை உனக்குள் இருக்குமே என்றால் இன்று உன்னை நான் காப்பாற்றி விடுவேன். இன்று அந்த செய்வினையை முழுவதுமாக நான் அழித்து விடுவேன். இன்று உன் வாழ்வு காப்பாற்றப்படும். உன் எதிரிகளின் இடத்திலிருந்து உன் வாழ்க்கையை முழுமையாக நான் காப்பாற்றுவேன் என்ற நம்பிக்கை உனக்குள் இருந்தால், என் மீது நம்பிக்கை உனக்குள் இருந்தால், உன்னால் முடிந்த காணிக்கையை உன் varahi அம்மா கோவிலுக்கு சென்று அதை செலுத்து. அப்படி இல்லை என்றால் உன்னால் முடிந்த ஒரு 5 பேர்களுக்கு அன்னதானம் செய். சாப்பாடோ அல்லது காலை உணவோ எது வேண்டுமானாலும் செய்யலாம். அல்லது இரவு உணவு எது வேண்டுமானாலும் ஒரு 5 பேருக்கு நீ வாங்கி கொடு. உன்னால் முடிந்ததை செய். நிச்சயமாக அதற்கான பலன் உனக்கு பல நூறு மடங்கு கிடைக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.